வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிர மாநிலம் ஜல்கான் மாவட்டத்தில் கர்நாடக எக்ஸ்பிரஸ் ரயில் மோதியதில் புஷ்பக் எக்ஸ்பிரஸ் ரயில் பயணிகள் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். நாட்டின் டிஜிட்டல் பொருளாதாரத்தின் பங்களிப்பு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்தில் ஒரு பகுதி அளவிற்கு இருக்கும் என்று மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார மன்ற கூட்டத்தின்போது ஐம்பத்து நான்கு ஒப்பந்தங்களில் மகாராஷ்டிர அரசு கையெழுத்திட்டுள்ளது. குடியரசு தின நிகழ்ச்சி அணிவகுப்பின் முழு ஒத்திகை இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று இந்தியா இலங்கையை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மகாராஷ்டிர மாநிலம் ஜல்கான் மாவட்டத்தில் கர்நாடக எக்ஸ்பிரஸ் ரயில் மோதியதில் புஷ்பக் எக்ஸ்பிரஸ் ரயில் பயணிகள் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். பச்சோரா பகுதியில் நேற்று மாலை நேரிட்ட இந்த விபத்தில் பதினான்கு பேர் காயமடைந்தனர். புஷ்பக் ரயிலின் ஒரு பெட்டியில் தீப்பிடித்ததாக புரளி ஏற்பட்டதை அடுத்து அதிலிருந்த பயணிகள் ரயிலிலிருந்து இறங்கிய நிலையில் மற்றொரு தடத்தில் வந்து கொண்டிருந்த கர்நாடக எக்ஸ்பிரஸ் ரயில் மோதி இந்த விபத்து நேரிட்டதாக மத்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் உள்ளிட்டோர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அளிக்கப்பட்டு வருவதாக அவர் தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்றும், காயமடைந்தவர்களின் சிகிச்சைக்கான செலவை மாநில அரசே ஏற்றுக்கொள்ளும் என்றும் மகாராஷ்டிர முதலமைச்சர் அறிவித்துள்ளார். நாட்டில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் பத்தாயிரம் புவிசார் குறியீடுகள் என்ற இலக்கை எட்டும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தக மேம்பாட்டுத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த துறை மூலம் தற்போது வரை அறுநூற்று ஐந்து புவிசார் குறியீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். புவிசார் குறியீடுகளை பெறும் வகையில் சிறந்த பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தினார். நாட்டின் டிஜிட்டல் பொருளாதாரத்தின் பங்களிப்பு அடுத்த ஐந்தாண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்தில் ஒரு பகுதி அளவிற்கு இருக்கும் என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் நிதியாண்டில் தேசிய வருவாயில் பதினோரு புள்ளி ஏழு நான்கு சதவீதம் அளவிற்கு டிஜிட்டல் பொருளாதாரத்தின் பங்களிப்பு இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அது விரைவாக வளர்ச்சியடைந்து வருவதாக அமைச்சகம் கூறியுள்ளது. டிஜிட்டல் பொருளாதாரத்தை பயன்படுத்தும் வளரும் நாடுகளில் இந்தியா முதன்மை நாடாக இருக்கும் என்று அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நூற்று இருபத்தி எட்டாவது பிறந்த தினம் பராக்கிரம தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி நேதாஜி பிறந்த ஊரான ஒடிஷா மாநிலம் கட்டாக்கில் மூன்று நாள் கொண்டாட்டத்தை அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஜி தொடங்கி வைக்கிறார். பார்பதி கோட்டையில் நடைபெறும் இந்நிகழ்ச்சி பிரதமர் திரு நரேந்திர மோடியின் காணொலி செய்தியுடன் தொடங்குகிறது. நேதாஜி வாழ்க்கை குறித்த புத்தகம், புகைப்படம், கடிதம், ஆவணங்கள் இடம்பெறும் கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் சிற்பம் மற்றும் ஓவியப் போட்டிகளும் நடைபெறுகின்றன. நேதாஜி வாழ்க்கை வரலாறு குறித்த திரைப்படமும் திரையிடப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த இல்லம் தற்போது அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார மன்ற கூட்டத்தின் போது ஐம்பத்து நான்கு ஒப்பந்தங்களில் மகாராஷ்டிர அரசு கையெழுத்திட்டுள்ளது. இதுகுறித்து அம்மாநில முதலமைச்சர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சுமார் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த ஒப்பந்தத்தின் மூலம் பல்வேறு துறைகளில் பதினாறு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, உயிரி எரிசக்தி, பசுமை ஹைட்ரஜன், சில்லறை விற்பனை, தரவு மையங்கள், விருந்தோம்பல் உள்ளிட்ட துறைகளில் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. உலகளாவிய முதலீட்டை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகளில் ஒன்றாக இது அமைந்துள்ளது என்று மகாராஷ்டிர அரசு அந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. மேற்குவங்க மாநிலத்தில் பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று கோரி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ மேல்முறையீடு செய்துள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்ட சஞ்சய் ராய்க்கு கொல்கத்தாவின் சியால்டா நீதிமன்றம் அண்மையில் ஆயுள் தண்டனை விதித்ததை அடுத்து இந்த மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
குடியரசு தின நிகழ்ச்சி அணிவகுப்பின் முழு ஒத்திகை இன்று நடைபெறுகிறது. தில்லி கடமைப்பாதையில் இன்று காலை பத்தரை மணி முதல் இந்த அணிவகுப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. இதில் ராணுவ டாங்கிகள், ஏவுகணைகள் உள்ளிட்டவை இடம்பெறவுள்ளன. பல்வேறு மாநிலங்களின் அலங்கார ஊர்திகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. விமானப்படையின் போர் விமானங்கள் சாகசங்களை நிகழ்த்தவுள்ளன. இந்த அணிவகுப்பு ஒத்திகையையொட்டி தலைநகர் தில்லியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வானில் ஆறு கோள்களையும் ஒரே நேர்கோட்டில் காணும் அரிய நிகழ்வு கடந்த இருபத்தி ஓராம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இந்த அரிய நிகழ்வை காண்பதற்கு சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பிர்லா கோளரங்கம் சிறப்பு ஏற்பாடு செய்துள்ளது. இன்று யுரானஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய இரண்டு கோள்களை பெரிய தொலைநோக்கி வழியாக மட்டுமே காண முடியும் என்று பிர்லா கோளரங்கத்தின் இயக்குநர் திரு லெனின் தமிழ்கோவன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
பிர்லா கோளரங்கத்தில் சிறப்பான ஏற்பாடுகள் வானத்தில் இருக்க கோள்களை பார்ப்பதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த கோள்கள் வந்து நம்மளோட ஒரே பார்வை கோணத்தில், ஒரே நேர்கோடுங்கிறத விட ஒரே பார்வை கோணத்தில் வர்றதுனால இதை வந்து ஒரே நேர்கோட்டில் தெரிகிறதா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த மாதிரி கோள்கள் வந்து வெறுங்கண்ணாலேயும் பார்க்கக்கூடிய கோள்கள். நெப்டியூன் அண்ட் யுரேனஸ் அப்படி வந்து வெறுங்கண்ணாலேயோ அல்லது சிறிய தொலைநோக்கிகளோ பார்க்க முடியாத தொலைவில் இருக்கிறதுனால பார்க்க முடியாது. இதை வந்து நம்ம இன்றைக்கு பார்ப்பதற்காக விரிவான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். வானம் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நாம எல்லாத்தையும் பார்க்கலாம். அதனாலதான் இந்த ஒரு நான்கு நாட்களுக்கு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவிற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் சிறப்பு வசதிகள் செய்யப்பட்டு வருகின்றன. பக்தர்களின் வசதிக்காக செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான சாட்பாட் தொழில்நுட்பம் தகவல்களை அளிக்க உத்தரப்பிரதேச அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இதனை பயன்படுத்தி வாகனம் நிறுத்தும் இடங்கள், உணவகங்கள், மருத்துவமனைகள் ஆகியவற்றின் இருப்பிடம் குறித்து அறிந்து கொள்ளலாம். அத்துடன் வங்கி சேவை, போக்குவரத்து, கண்காட்சி மையங்கள் ஆகியவை குறித்த தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். மொபைல் போன்களில் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்வதன் மூலம் இந்த தகவல்களை யாத்ரீகர்கள் எளிதில் அறிந்து கொள்ள முடியும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று இந்தியா இலங்கையை எதிர்கொள்கிறது. கோலாலம்பூரில் இப்போட்டி நண்பகல் பனிரண்டு மணிக்கு தொடங்குகிறது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கொல்கத்தாவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இங்கிலாந்து நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நூற்று முப்பத்து இரண்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. நூற்று முப்பத்து மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்தியா பனிரண்டு புள்ளி ஐந்து ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக அபிஷேக் சர்மா முப்பத்து நான்கு பந்துகளில் எழுபத்து ஒன்பது ரன் அடித்தார். ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது ஆட்டம் நாளை மறுநாள் சென்னையில் நடைபெறவுள்ளது.
இந்தோனேஷிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் அவர் இருபத்து ஒன்று ஒன்பது, இருபத்து ஒன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் டக்குமா ஒபாயாஷியை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிர மாநிலம் ஜல்கான் மாவட்டத்தில் கர்நாடக எக்ஸ்பிரஸ் ரயில் மோதியதில் புஷ்பக் எக்ஸ்பிரஸ் ரயில் பயணிகள் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். நாட்டின் டிஜிட்டல் பொருளாதாரத்தின் பங்களிப்பு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்தில் ஒரு பகுதி அளவிற்கு இருக்கும் என்று மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார மன்ற கூட்டத்தின்போது ஐம்பத்து நான்கு ஒப்பந்தங்களில் மகாராஷ்டிர அரசு கையெழுத்திட்டுள்ளது. குடியரசு தின நிகழ்ச்சி அணிவகுப்பின் முழு ஒத்திகை இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று இந்தியா இலங்கையை எதிர்கொள்கிறது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.